வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நேற்று யாராவது வீடியோ பார்க்காம இருந்தால் பாருங்கள். நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் மாதம் ஃபஸ்ட்லேயே நமக்கு எதிர்பார்த்த நம்பர் நமக்கு கிடச்சிது, நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆகஸ்ட் 2. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு karunya ப்ளஸ், சரிங்களா? karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு 717வது ட்ரா, சரிங்களா? இதில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காருண்யாவுடைய ரிசல்ட்டு 717வது குழுக்கள். இந்த 717வது குழுக்களில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 0 11ங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 226, சரிங்களா? அது போக நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர் வந்து 717, சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புள்ள நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 960 60ன்னு கொடுத்தாங்க. 960 போன வாரம் நமக்கு காருண்யாவில் கொடுக்கப்பட்ட நம்பர் 960 தான், சரிங்களா? 60 தான் கொடுத்தாங்க. அதையும் நம்ம இங்கே கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா 960 0 11 226, அதே மாதிரி 717, சரிங்களா? இதெல்லாம் ஆல்மோஸ்ட் நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வரோம். அது போக பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். நம்ம நேற்றே வந்து பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சா வந்துருந்துச்சு. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 14 நாளாக இருந்த இதுவும் 21 நாளாக இருந்த இதுவும் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இன்னும் என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து ஒரு 21 நாளாக வந்து ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் ஒரு 19 நாளாக சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் 3 நாளாக ஒரு பெண்டிங்கில் இருக்குது ஒன்றாம் நம்பர், சரிங்களா? அப்போ ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் நமக்கு வந்துருந்துச்சு, இந்த மாதத்தில் வந்துருச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ரெண்டாம் நம்பர்லேயே ஆடிட்டாங்க. இன்னும் சி போர்டில் மட்டும் 3 நாள் இருக்குது. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து இன்றைக்கோட சேர்த்தினா 10 நாள் ஆச்சு. 2 போர்டு பெண்டிங்னு கணக்கில் வச்சுக்கலாம் நம்ம. இதில் வந்து எனக்கு 2 போர்டு பெண்டிங். அதே மாதிரி இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். ஏன்னா 21 19ங்கிற 2 போர்டு பெண்டிங்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குது, இங்கே வந்து மூணாம் நம்பர் வந்து பி போர்டு 10, சி போர்டில் வந்து 44 நாளாக பெண்டிங். அப்போ நமக்கு இதுவும் 2 போர்டுங்கிற நம்பர் நமக்கு இங்கே பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம 2 போர்டு பெண்டிங் நம்பர் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் கொண்டு வந்துடலாம், சரிங்களா? அதுக்கடுத்தபடி நாலாம் நம்பர், நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 5, சி போர்டில் நமக்கு 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இது ஒரு போர்டு மட்டும் நமக்கு சி போர்டில் பெண்டிங் நிற்கும். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 7, சி போர்டில் 4. இதெல்லாம் அந்தளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து நமக்கு 5, சி போர்டில் நமக்கு 1. இவ்வளோ தான் பெண்டிங். அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் நமக்கு 0. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 6, சி போர்டில் நமக்கு 2. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் வந்து உங்களுக்கு 6. 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? 4. பி போர்டில் வந்து 12, சி போர்டில் வந்து நமக்கு 5. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். எனக்கு வந்து நான் நினைக்கிறேன்னா இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி வந்து சின்ன நம்பர் அடிச்சிருக்காங்க. 226ங்கிறது சின்ன நம்பர். அப்போ இதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டம் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆன எடுத்துங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து karunya பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். 7ஆம் நம்பரை கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. 0 0 7 ஆகட்டும், அதே மாதிரி 2 2 7 ஆகட்டும், இதெல்லாம் வந்து யாருடைய அடக்கி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு karunya result தான். karunya பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பரில் இருக்கக்கூடிய நம்பரை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாகவே இப்படி தான் கொண்டு வந்தாங்க. அது மாதிரி நமக்கு போன மாதம் மட்டும் போன ட்ராவில் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் வேறுபட்டு ஆடிருந்தாங்க. 960ன்னு ஆடினாங்க. மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லா ட்ராவுமே நமக்கு ஒரே மாதிரி ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அது மாதிரி நாளைக்கும் ட்ரா நம்பர் மேட்ச் பண்ணி கொடுக்குறக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு 1ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். 2ஆம் நம்பர் கூட இல்லை, நமக்கு வந்துருச்சு. அதுக்கடுத்தபடியே நமக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் சி போர்டில் வந்து நமக்கு 44 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு 10 நாளாக இருக்குது. அது நம்ம கணக்கில் தான் இருக்குது. பார்க்கலாம். அது மாதிரி அது 2 போர்டு கணக்கில் தான் பெண்டிங்கில் வருது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். அதுக்கடுத்தபடியே வந்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் வந்து சி போர்டில் 44 நாளாக இருக்குது. 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 21 நாளாக இருக்குது. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒரு 14 13 நாளாக இருக்குது. இந்த மாதிரி அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டு மட்டுமே நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி என்ன கொடுக்குறோம் அப்படின்னா ஆல் போர்டுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஆல் போர்டு தான் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டு தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இதில் வந்து நமக்கு 500 இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன? 5 9, சாரி இது நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் இல்லையா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 2 2 6. சரி, இந்த 226க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது. காரணம் என்னென்னா இது கண்டிப்பாக மேட்ச் ஆகணும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து 226ங்கிறது பெரிய நம்பராக சின்ன நம்பர் அப்படின்னா சின்ன நம்பர், பெரிய நம்பர் கிடையாது. சரிங்களா? அப்போ சின்ன நம்பர் தான். அப்போ சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிறது ஆடணும் இல்லையா? இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு ப்ளே பண்ணலாம். அப்போ வந்து நமக்கு ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக இருக்கணும். 2க்கு 8ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம், வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். 2ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து 8ஆம் நம்பர் செட்டாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம போன மாதமே நிறைய பார்த்தோம், அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம சொல்லலாம் பி போர்டு 8ஆம் நம்பர், ஆல் போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு 8, இந்த 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து 6ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்குங்க. ஏன்னா 3 போர்டுக்குமே அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர். அப்போ 2க்கு 8, 6க்கு 8ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஏன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் அதான். அப்போ அது கண்டிப்பாக தான் ஆடுவாங்க. ஆப்போசிட் நம்பர்னால் ஜோடி நம்பர், ரெட்டப்படையில் ஜோடி நம்பர். 2ஆம் நம்பர், அடுத்து 8ஆம் நம்பர், அடுத்து 6ஆம் நம்பர், அடுத்து 8ஆம் நம்பர். அப்போ எல்லாமே ரெட்டப்படை நம்பர் ஜோடி நம்பராக இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த 2க்கு 8ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5க்கு 2க்கு 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி இந்த அஞ்சாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா பாருங்கள். 2க்கு ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், இந்த ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். ஏன்னா ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது அஞ்சாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு 8 5ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ல வேணாம். இப்போ நம்ம இந்த ட்ரா நம்பரே ஏழாம் நம்பர் தான். 717 அப்படிங்கிற இந்த நம்பரை ஒட்டி நமக்கு அடிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நிறைய டைம் அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? பட் அந்த மாதிரி அடித்தாங்கனாக்கா நமக்கு 7க்கு 2 அப்படிங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். இந்த ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், இந்த ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், அப்போ ஏழாம் நம்பர். சரிங்க. அப்போ நமக்கு இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ 2க்கு 7, 2க்கு 7, 6க்கு 7, 6க்கு 7னா ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருங்கிறத விட நமக்கு ட்ரா நம்பர். சரிங்களா? அது நீங்கள் கவனமாக பார்க்கணும். ஏன்னா 717 ஒரு ஏழாம் நம்பர் இருந்தாலே நமக்கு ட்ரா நம்பர் வச்சுருவாங்க. இது ரெண்டு ஏழாம் நம்பர் ட்ரா நம்பர்லேயே இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, சும்மா விடுவாங்களா? கண்டிப்பாக நேற்று போன வாரமே என்ன பண்ணாங்க, ஏழாம் நம்பருக்கு பதிலாக நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஆறாம் நம்பர் தானே கொடுத்தாங்க. 960இல் அந்த ட்ரா நம்பரில் இருக்கக்கூடிய ஆறாம் நம்பர் எடுத்து இங்கே கொடுத்தாங்க. சரி, அப்போ 716 அதில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 960ன்னு கொடுத்தாங்க. ஆறாம் நம்பர் எடுத்து மறுபடியும் பி போர்டில் கொடுத்து நமக்கு மறுபடியும் ட்ரா நம்பர் மேட்ச் பண்ண மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? நான் நினச்சேன் ஏழாம் நம்பர் கொடுப்பாங்கன்னு நினச்சேன், அதுக்கு பதிலாக ஆறாம் நம்பர் கொடுத்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. அது மாதிரி இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரில் 1 7க்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா நமக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்றாம் நம்பரும் நமக்கு பெஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் 2க்கு 1, இந்த ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே பெஸ்ட்டாக வருது அப்படிங்கிறத கொடுக்குறோம். இருந்தால் எடுத்துங்க. ஏன்னா 717ங்கிற நம்பர்னால நம்ம அடித்தா ஏழாம் நம்பரை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கணும். இல்லை அப்படின்னா ஒன்றாம் நம்பர். எப்படி பார்த்தாலுமே இந்த ரெண்டு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். ஏன்னா போன வாரம் அதுதான் நடந்துச்சு. நமக்கு என்ன பண்ணாங்க, ஏழாம் நம்பருக்கு தூக்கிட்டு அதுக்கு பதிலாக ஆறாம் நம்பரை கொடுத்துட்டாங்க போன வாரம் 716க்கு. அது மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் 8 7 5 1ங்கிறதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.